கோவில் உண்டியல்லேருந்து ஒருத்தர் பணம் எடுக்கிறாரு அப்படின்னா ஒன்று அவருடைய பசிக்காக இருக்கும், இல்லைன்னா குடும்ப செலவுக்காக இருக்கும். அப்படி தானே நாம் நினைப்போம். 100 கோடி ரூபாய் உண்டியல் பணத்தை திருடுனது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு திருடின நபரே வந்து நிற்கிறாரு அப்படின்னா ரொம்ப பெரிய ஷாக்காக இருக்குல்ல. ஆமாங்க, திருப்பதி ஏழுமலையான் கோவில் 2023 வேலை பார்த்த ரவிங்கிறவர் தான் வந்து இந்த திருட்டுக்கு நான் தான் சொந்தக்காரர் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. திருட்டை ஒப்புக்கொண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, 90% சொத்தை நான் ஏழுமலையானுக்கு எழுதி வச்சுட்டேன், இப்போது என்னைய வந்து சில பேர் மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு நிற்கிறவரை பார்த்தா கொஞ்சம் வேதனையாக தாங்க இருக்குது. ஏன்னா திருட்டை ஒப்புக்கொண்டார், போலீஸுக்கு முழு ஒத்துழைப்பையும் தர்றேங்கிறாரு, 90% சொத்தையும் எழுதி வச்சுட்டேங்கிறாரு. இன்னைக்கு இதெல்லாம் செஞ்ச அவர் அன்னைக்கு ஒரு செகண்ட் யோசிச்சிருக்கலாம்ல, இந்த செயல் என்னைக்கு இருந்தாலும் வெளி உலகத்துக்கு வரும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா அந்த திருட்டை அவர் செஞ்சிருக்க மாட்டார். இன்னைக்கு அவர் கண்ணீரோட நின்றுருக்க மாட்டார். இப்படி தாங்க ஒரு பயம் வேணும் ஒவ்வொரு மனுஷங்களுக்குள்ளேயும். இன்னைக்கு யாருக்குமே தெரியாமல் செய்கிற ஒரு விஷயம் பின்னால் எல்லாருக்கும் தெரியும்படி வெளியில் வரும் பொழுது நாம் எந்த அளவுக்கு ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத அப்போவே யோசித்து பார்த்துட்டா இது போல் தவறுகள் இந்த சமூகத்தில் நடைமுறைக்கு வருவதற்கே நடுங்கும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.